Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப கல்யாணம் நடக்கல அப்படிங்கிறதுனால எல்லாருமே வருத்தத்துல உட்கார்ந்துருக்கிறாங்க. ஆனா கார்த்திகாவையோ, கார்த்திகா குடும்பத்தையோ காமிக்கல. இங்க சோழனோட குடும்பத்த மட்டும் தான் இப்ப காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம Nila வால இத பொறுத்துக்கவே முடியல, தாங்கிக்கவும் முடியல. அழுதுகிட்டே தான் இருக்கிறாங்க. நம்ம Cheran, Chozhan, Pandian இவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா, வருத்தமா வருத்தப்பட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா, அத வெளியில காட்டிக்கல. ஆனா Nila இருந்துகிட்டு மூச்சுக்கு மூச்சு Cheran கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அழுதுகிட்டு. அவரும் விடுமா, இதுல என்னம்மா இருக்கு? நான் கோயிலுக்கு வந்துட்டு போனதா நெனச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி Nila வையே சமாதானப்படுத்துறாப்ல. ஸோ எப்படியோ சமாதானம் ஆகி மறுநாள் காலையில நார்மல் மோடுக்கு வந்துடுறாங்க. அப்ப நம்ம சேரனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அதாவது Cheran கூட ஒர்க் பண்ற அந்த வடநாட்டுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க ஃபேமிலிய அழைச்சிட்டு வந்திருக்காப்லயாட்டுக்கு. அதனால சென்னைய சுத்தி பார்க்கணும், ஒரு கார் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காப்லயாட்டுக்கு. ஸோ இப்ப நம்ம Chozhan கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம Cheran கேட்கிறாப்ல. அப்ப சென்னை ஒரு நாள் ஃபுல்லா சுத்தி பார்க்கணும்னா நாலாயிரம் செலவாகும் அப்படின்னு சொல்றாப்ல. இத கேட்ட உடனே அவரே பாவம் ரொம்பவுமே கஷ்டப்படுறாப்ல. அவருக்கெல்லாம் நாலாயிரம் ரூபாய் ரொம்ப அதிகம்பா, கொஞ்சம் பார்த்து சொல்லு அப்படின்னு Cheran சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. ஆனா Chozhan இருந்துகிட்டு இல்ல இதுவே கம்மியா தான் சொல்லியிருக்கேன். இதுவே வேற யாராச்சும் இருந்தா அஞ்சு, ஆறாயிரம் கேட்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே Nila இருந்துகிட்டு டிராவல்ஸே உங்களோடது தானே, ஏன் கம்மி பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்ட உடனே பக்கத்துல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற நம்ம Natesan உக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்னது டிராவல்ஸா? இவன் ஓனரா? என்னம்மா சொல்ற? அப்படின்னு நம்ம Natesan நடந்த எல்லா உண்மையுமே சொல்லிடுறாப்ல. இவன் டிராவல்ஸ்க்கு ஓனர்லாம் இல்ல, இவனே ஒரு டிரைவர் தான் அப்படின்னு அந்த இடத்துலயே உண்மையை போட்டு உடைச்சிடுறாப்ல. இப்ப Chozhan சொல்லியிருந்த மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்த கடைசி பொய்யும் வெளியில வந்துருச்சு. Nila வுக்கு தாங்கிக்கவே முடியல. எவ்வளவு பொய் தான் சொல்லி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நம்ம Chozhan வந்து பாத்தீங்கன்னா, நான் அடிச்சு விட்டதுல இதுவும் ஒண்ணுங்க அப்படின்னு சொல்ல, நம்ம Nila இருந்துகிட்டு ஓகே பொய் சொல்லிட்ட, அதுக்கப்புறம் எதுக்கு இது வரைக்கும் மெயின்டைன் பண்ணுன, இதை அப்பயே சொல்லியிருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்ல, எனக்கு நான் சொன்ன பொய்யே ஞாபகத்துல இல்லைங்க அது இதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாப்ல. இதுக்கப்புறம் என்கிட்ட பேசவே பேசாத அப்படின்னு சொல்லிட்டு Nila சோழனை வெறுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.